நீங்களே ஏன் கவலைப்படுறீங்க?
குழந்தை பிள்ளை அழாதீங்க, புரசர் லெட்டும் இல்லை. நாங்கள் லெட்டுக்கு இருக்க இப்போ நாங்கள் வந்த உடனே ஆக்கள் இல்லை விட்டால் ஓடி போய் காட்டுக்கே இருப்போம். இப்போ நான் என்ன தலையில் தூக்கிண்டா போக போகிறேன். ஆனால் இதுக்கு மட்டும் மக்களோட அன்பாக பண்பாக இருந்தால் காணும். நாங்கள் ஆறு பொம்பளை பிள்ளைகள், ஒரு கல்வீடு இல்லாதனா நான் தானப்பா.
இந்த வசந்த மாளிகை ஒருக்கா பாப்போம்.
செத்தாலும் இந்த கொட்டில் தான் இந்த பொடி வச்சு எடுக்கணுமென்று சொல்லியிருக்கு.
அம்மா வணக்கம்.
வணக்கம் அப்பா.
அப்பா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம். இந்த வெயில்.
நல்லா இருக்கிறீங்களா?
ஓ, இந்த வெயில்.
நல்லா இருக்கிறேன்னா அப்புறம் ஏன் அப்ப என்ன கூப்பிடுறீங்க?
அவன் நாங்கள் எவ்வளோ வருத்தம் பண்ணாலும் நாங்கள் நல்லா இருக்கிறோம்ன்ற மாதிரி தான் எங்களுக்கு இருக்குது. ஆனால் எங்களுக்கு கஷ்டம் தானப்பா.
அது சரியா.
கஷ்டத்தை நாங்கள் முதல் நிலைநாட்டக்கூடாது.
ஆமாம் ஆமாம், அது சரி.
எவ்வளோ கஷ்டம் இப்ப இறக்க போனாலும் சிறக்க போகன்ற ஒரு பழமொழி.
ஆமாம்.
அதே போல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து இப்போ இதுக்குள்ள 8 வருஷத்துக்கு கிட்டே ஆச்சு. நாங்கள் பிள்ளைகளால் பிள்ளைகளோட இருந்ததில் இப்போ வந்து ரெண்டு பேரும் இதுக்குள்ள தவங்கிறோம் கிடந்து இந்த வெயிலுக்கு. அதுகளால் கரண்டை விட்டோம், இந்த குழிக்கு குழாய் கிணற விட்டோம், வீடும் இடையில வீட்டு திட்டம் விட்டது. அப்போ லெட்டும் இல்லை. நாங்கள் லெட்டுக்கு இருக்க இப்போ நாங்கள் வந்த உடனே ஆக்கள் இல்லை விட்டால் ஓடி போய் காட்டுக்கே இருப்போம். காட்டுக்கே இருப்போம். காடுண்டு அங்கால வேக்கால் இருக்குது, அதுக்குள்ளே போய் நாங்கள் இருந்து கொண்டு வாரோம். இனி ஒரு பிள்ளை குட்டிகள் வந்தால் எங்களுக்கு முதலாவது இப்போ லெட்டு தண்ணி வசதி கரண்ட் இந்த இது இதால் தந்திருக்கணும்.
ஓ, அது சம்மந்தமாக கதைப்போம் நாங்கள், பிரச்சனை இல்லை.
ஆ.
அப்போ நீங்கள் 8 வருஷத்துக்கு இங்கே இந்த இடத்துக்கு வந்து 8 வருஷமா ஆகுது அப்படியே?
ஓ ஓ.
அப்போ அதுக்கு முதல்ல இங்கே உங்களோட பூர்வீகங்கள் எல்லாம்?
மகனோட இஞ்சி அவருக்கு ஒருத்தருக்கு இயலாது, கால் ஒன்று இல்லை. அவருக்கும் பிள்ளை குட்டிகள் வர அவைகளோடய இருந்து எங்கட பொழுது போட்டுது. இனி என்ன?
அவர் என்ன கல்யாணம் முடிச்சிட்டாரா?
ஓ, அவர் கல்யாணம் முடிச்சு மூன்று பிள்ளைகள்.
அப்போ இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆள் முடிச்சேன்.
கிட்டடியில் இப்போ இந்த கட்டி 8 நாள்.
அவர் மற்ற மகன்.
ஓ, அவர் இப்போ 37 வயது.
ஆ
அவர் கஷ்டம்தான், தமையனோட தான் தையல் கடையில் இருந்து அவர் அங்கேயே உழைச்சதும் நாங்கள் மூன்று பேரும் அங்கேயே சாப்பிட்டது. ஒரு மிச்சம் பண்ணுறதில்லை.
ஆ
இப்போ எந்த புள்ள வெறும் கையோட அவன் நிற்கிறான்.
ஆ
ஓ, இப்போ கல்யாணம் கட்டி நான் இப்போ தம்பி இந்த தாலியையும் விற்று தோட்டையும் விற்று தான் இப்போ இவருக்கு ஒரு கல்யாணம் ஒழுங்கு செய்து அங்கே இங்கே யார்கிட்டும் கேட்டு இப்போ கடன் பட்டு கல்யாணம் செய்துட்டேன்.
ஆ
அந்த கடன் எனக்கு நீங்கள் தர வேணாம். எனக்கு இப்போ லெட்டு வசதி ஒன்றை தந்தாலே காணும்.
பெரிய உதவியாக இருக்குமன்றீங்க.
ஓ, அதுதான் வீடு எனக்கு கட்டி தரணுமெண்டு அது வசதி வராது.
ஆ ஆமாம் ஆமாம்.
லெட்டு தான் இப்போ எனக்கு முக்கியமானது. லெட்டு தண்ணி வசதி வந்துடுது, குழாய்க்கு இந்த இது லைன் தண்ணி வந்துட்டு, ஓ
ம். பைப் லைன் வந்துட்டேன்.
பைப் லைன் வந்துருக்கிறபடியா
அதில் வந்துடுதப்பா.
ம்.
எனக்கு இந்த லெட்டு ஒன்று தானப்பா இப்போ எனக்கு முக்கியம். அந்த உதவியை மட்டும் இப்போ அன்போடு கேட்கிறேன்.
ஆ சரி, ஓகே. அது சம்மந்தமாக நாங்கள் கதைப்போம் அம்மா. இப்போ உங்களோட வீட்டு ஒருக்கா பாப்போம்மா. இதான் உங்களோட வீடு.
ஓ
ஓ,
ரைட், பாப்போம் வாங்க.
உள்ளே பார்ப்போம்.
இதுதானப்பா வீடு.
இந்த வசந்த மாளிகை ஒருக்கா பாப்போம்.
கேட்டு
எல்லாத்தையும் கட்டி விட்டுட்டு வந்து
சத்தம் போடாதுறவங்க
அதாவும் பிரச்சனை தான் என்னப்பா,
இல்லை இல்லை ஐயா குனிஞ்சு போடா.
ஆமாம், வாங்க வாங்க, ஒன்று குனிஞ்சு வாங்க, அப்படி வாங்க
குனிஞ்சு தான் பெற வேண்டியா கிடக்கு.
அது குனிஞ்சா பரவாயில்ல தம்பி.
வாங்க ஐயா, அது பரவாயில்லை, எங்களை வீடு தானே, இதுதானே எங்கள வீடு.
இருக்கா வாங்களேன் ஐயனே. இதுதான் வீடு. சந்தோஷமா இருக்கிறோம் அப்பா.
ஆமாம் ஆமாம்.
இந்த வீடுண்டாலும் நாங்கள் அடுத்தவன்கிட்ட அடிமைப்படாமல் நாங்கள் எங்கட சந்தோஷத்தோட இருக்கிறோம். இதுதான் அவளாந்தானோ தனி வேலை.
கூழோ கஞ்சியோ குடிச்சு நாங்கள் என்ன எலி வலையானாலும் தனி வலை வேணும்னு சொல்லுவோம். அதே மாதிரி நான் அதுக்கு ஒரு குறையும் இல்லை.
அதே போல் இப்போதான் இனித்தான்
உங்களுக்கு வந்து ஒரு அத்தியாவசிய தேவை ஒன்று இருக்குன்னு தான் சொல்றீங்களே என்ன?
நாங்கள். ஓ, இதுதான் எனக்கு இப்போ தேவை.
ஆ, அப்போ உங்களோட பூர்வீகங்கள் எல்லாம் எங்கேயம்மா?
இப்போ நாங்கள் இருந்தது ஆனைக்கோட்டை, சங்கரப்புள்ள
சொந்த இடம் யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை
ஆ ஆ.
ஆனைக்கோட்டை இருந்து வந்து பிறகு இடம்பெயர்ந்து இவருக்கும் கால் போனாப்பில் அங்கே மிஞ்சையும்
இளம்பேரோட இஞ்சால வந்த நாங்கள்
யாரு கால் போன உங்களோட மகனுக்கு?
அலவப்படும்.
மூத்த மகன்
ஓ, ஒரு மகனுக்கு கால் போனாப்பில் இஞ்சாலே.
ஆ. என்னண்டு என்ன வேறு இந்த போராட்ட காலங்கள் அப்படி இருந்தவரா?
ஓ ஓ அப்படி அதால தான் அதையும் சொல்லக்கூடாது.
ஆ. ஆமாம் ஆமாம்.
சும்மா தற்போதைக்கு அவர் வேலைக்கு போன இடத்தான் கால் போனன்ட்டு தான் நாங்கள் இப்போ சொல்கிறோம்.
இராணுவத்தின் செல் வந்து விழுந்து
ஆ
எல்லாம் அது எல்லாம் நமக்கு மட்டுமா எத்தனை இந்த நான் கண்ணால் பார்க்க இயலாத ஒரு நிலைமையெல்லாம் பார்த்தது. என்ற பிள்ளைக்கு ஒரு காலோட தானே போயிட்டு அது ஒரு மன நீண்ட நிறைவு எனக்கு.
ஆ. ஆமாம்.
என்னய்யா இதில் விட உயிர் போனதுகள் எத்தனை, 4 பிள்ளைகள்ல 4
காணாமல் போனதுகள் எத்தனை, எங்க உயிரோட இருக்கா இல்லையான்னு தெரியாம எத்தனை.
கடவுளே எனக்கு மட்டும்தான் கஷ்டம். நான் தெய்வத்தை கும்பிடைக்கையும் எல்லோரையும் நல்லா வச்சிருந்தேன். இவர் ஆக இப்படி பேசையிலும் நான் சொல்லுவேன், அப்போ இப்படி இந்த பிள்ளைகளை காப்பாற்றுங்கோ காப்பாற்றுங்கோன்னு இவர் அழுவார். நான் அப்படி இல்லை அப்பா, அப்படி சொல்லாதீங்கண்டு பேசி போட்டு எல்லா மக்களையும் காப்பாற்றினா தான் எந்த பிள்ளைகளும் ஒரு இதுக்குள்ள வரும்.
ம்.
அப்படித்தான் நான் இன்றைக்கு நான் சோறு காய்ச்சுறேன்டா அடுத்தவ பட்டினியாக கிடக்க விட இந்த சாப்பாட்டை நான் இன்றைக்கு கொண்டே காய்ச்சி நாளைக்கு நாளை பார்ப்போம்.
ஆமாம்.
அப்படி என்ன நிலைக்கு எனக்கு நாங்கள் 6 பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் இடமே இருக்கணும். இப்போ நான் ஒரு கல்வீடு இல்லாதனா நான் தானப்பா.
ஆ, மற்ற எல்லாரும் கல்வீட்டோட.
ஓ, எல்லாரும் கல்வீடு கட்டி சந்தோஷமாக இருக்கணும். அது எனக்கு மன நிறைவு.
ஆ.
அம்மா அப்பாவை சீதனம் கேட்க காணிங்கன்னா இவ காணி வேணாம் வேண்டிட்டான். அப்போ நான் சொல்கிறது ஆனைக்கோட்டைக்கு ஆக்களுக்கு என்ன காணி பெருமை தெரியும். எல்லாரும் இப்போ வீடு கட்டியிருக்கேன். இப்போ நான் 4வது பொம்பளை பிள்ளை, 6 பொம்பளை பிள்ளையில நான் தான் வீடு இல்லாமல் இருக்கிறேன். அதை எனக்கு கவலை இல்லை. இதை நான் நிறைவேற்றிட்டு இந்த வீடு குடி பூத்துட்டு தான் சாகணுமன்ற ஏமில்ல இருக்கிறேன்.
ஐயோ, அப்படி சொல்றீங்க அம்மா?
அப்படித்தானே. ஏண்டா எல்லாரும் நல்லா மாதிரி இருக்கணும். இப்போ இனி எனக்கு ஒரு ஆசையும் இல்லை. இனி என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும். அதை நான் பார்த்துட்டு நான் சந்தோஷமாக மேலோகம் போகணுமென்ற ஒரு ஆசை, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ எனக்கு ஒன்றும் தேவையில்லை. லெட்டு கட்டுறதுக்கு வசதி தந்தா காணுமப்பா.
டாய்லெட் வசதியா? அப்போ உங்களுக்கு இப்போ இந்த இதுகள் ஒன்றும் கிடைக்கிறே இல்லையோ, இந்த கியூஆர் காசுகள் அப்படி?
உண்டு உண்டு. இப்போ சமுத்திய கொடுத்து நிப்பாட்டி போட்டு இப்போ 6 மாதம்.
கொடுக்குறாங்களே, நிறைய பேருக்கு கொடுக்குறாங்களே.
சொல்லி அதுக்கும்
அது பதிஞ்சவையப்பா. அதுக்கும் என்னன்னு தெரியாது. ஏதோ எங்களுக்கு இப்படி ஒரு விடுமையாக்கும் கொடுமையாக்கும்ன்ட்டு இருக்கிற நலன் புரியும் இல்லை. சமுத்திக்காக நிப்பாட்டி போட்டாங்க, என்னவோ தெரியாது. நம்ம இயலாது. இவரை போச்சோன்னா அப்படியோ இப்படியோண்டு இவர் என்ன பேசுவார்? என்ன நான் சொத்தி
அம்மா சரி, இவாக நடக்க கொள்ள இயலாதையா?
சொத்தி மாதிரி. சரி, ஏதோ நடக்கிறது ஒன்று தான் நல்லதே, நல்லதாகவே நடக்கும் என்று தான் நான் இருக்கிறேனப்பா.
இவ்வளவு பேர் நிற்கிறேன், நீங்கள் என்ன பொறுங்கோன்னு தான் சொல்லுவேன். நான் அப்படியே பேசாம நிற்க வேண்டிய.
எனக்கு ஒரு கஷ்டம் எல்லாருக்கும்.
என்னத்துக்காக இப்போ மகன் இருக்கிறார், மகனுக்கு கால் இல்லைன்னு அப்போ உங்களோட கடைசியா இருக்கிற மூத்தவர் தான் கால் இல்லையா?
இல்ல, அவர் மூத்தவர். அவர்
இவர் மற்ற மகன் அவர் என்ன வேலை செய்றார்?
அவர் இப்போ ஒரு வேலையுமில்ல, தமையனோட தையல் கடைக்கு போவான். ஓ, மிதிவடிக்கு போனான்.
மூத்த மகன் யார் இருந்தார்? ரெண்டு அவரா?
ஓ, அவன் தான்.
சரி சரி சரி.
அவற்ற கஷ்டத்தால நான் எல்லாம் விட்டேனப்பா. சரி, அதை நாம் அதை சொல்லக்கூடாது, பாவம். என்ன ஏதோ சந்தோஷமா இவ்வளோ காலம் போயிட்டு தானப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுதான் எங்களுக்கு எத்தனை பிள்ளைகளை பெற்றாலும் எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி நினைக்க வேண்டிய எங்கட கடமை.
இது என்ன?
குசுனி.
குசினி ஆடா, குசினி பாக்கலையே. வேற அம்மாவும் சமைக்கிறதோ?
ஓ, எனக்கு நின்று சமைக்கல, அது இருந்து எல்லாத்தையும்.
நல்லா நீட்டா இருக்கு என்ன? ஆனா நிமிந்து தான் நிக்கலாம் தானே?
இல்லை, நிக்கலாம். நீங்க இவ்வளவு பெரிய வளர்த்தி மாதிரி நிமிந்து நிக்கலான்றீர்கள்.
இல்லை, அதை நான் அப்படி சொல்ற காரணம் என்னண்டா, கஷ்டப்படுறீங்கள், அதுக்காக தான் நான் சொன்னா நாங்கள் அந்த
எனக்கு அது பெரிய கஷ்டமா இல்லையப்பா.
அது சரியா, ரைட். உங்களோட இது எனக்கு விளங்குது, அது சரியா.
நான் எது பெரிய கஷ்டமா இல்லை எனக்கு. இது உண்டு நியதி.
வாங்க, வெளியில ரெண்டு காய்ப்போம்.
ஐயனே, எந்தம்மா இந்த கதிர்
கவனம் பார்த்து வாங்க, தலையில் அடிபட்டு.
அடிக்க மாட்டேன் நான், ஒரு நாளும் எனக்கு படவே.
படாதேன அனுபவம்.
ஓ ஐயா, 6 லஞ்சாவு 100 லஞ்சாவு. இனி ஒன்றுக்கும்
இல்லை, கதிரை வேணாம் அப்ப நான் ரெண்டு காய்ப்பு பிரச்சனை. நீங்க இருங்க.
பயப்படக்கூடாது.
நீங்க இருங்க அம்மா, நீங்க கண்ணாயமா நிக்கிறீங்களே, இருங்க.
பிள்ளைகள் நல்ல நிலையா இருந்தா காணும், அவ்வளோதான் எனக்கு.
ஆமாம் ஆமாம்.
போட நகை வேணும்.
வேண்டி வச்சிருந்தது இருக்கிறாங்க.
ஆ, இருங்க இருங்க இருங்க, நீங்கள் இருங்க இருங்க இருங்க, இருந்து காயங்க இருந்து காயங்க, பிரச்சனை இல்லை.
என்ன தேனி கதைக்கிற?
சரி, இப்போ இனித்தான் நாங்கள் அந்த உதவி சம்பந்தமாக கதைக்க போகிறோம். நீங்கள் முதலே சொல்லிட்டீங்கள் விஷயங்களை. இப்போ நீங்கள் எங்களுக்கு சாப்பிட எங்களுக்கு குறை இல்லைன்னு சொல்கிறீங்களே நம்ம, அப்போ
ஏதோ
ஓ, நேரத்துக்கு நேரம்
கொஞ்சம் கிட்ட வாங்க.
ஆமாம்,
கஞ்சியை கூழாக குடிக்கிறோமாப்பா.
ஏதோ கஞ்சியோ கூழோ ஏன் சம்பளோ ஏதோ அந்த நேரத்துக்கு ஏதோ செய்து சாப்பிட்றோம்.
அதான் உங்களுக்கு இப்போ ஓ இந்த டாய்லெட் வசதி உங்களுக்கு இல்லை, சரியாக கஷ்டப்பட்டோம்.
இல்லை இதுக்கு பக்கத்தில்
நீங்கள் சொல்லிக்க எனக்கே ஒரு இதாக கிடந்தது. ஆத்திர அவசரத்துக்கு அங்கால ஒதுங்குறது வாய்க்கால் இருக்குன்னா இப்போ வாய்க்கால்லேயும் எந்த நாளும் தண்ணி போகாது அங்கே.
போகாதே என்ன சார்
தண்ணி வேணா ஏதோ ஒரு வாரி அலுவலை பார்க்குறேன்.
ஓ இல்லை, அதெல்லாம் சிரமம் தானேம்மா. இங்கேருந்து தண்ணி கொண்டு போகிறது, அப்புறம் அங்கே போகிறேன். நாங்களும் உடமே இந்த காலங்களில் இப்படியான கொடுமையில அனுபவிச்சாலும் அதை சொல்கிறேன்.
இப்போ நாங்கள் இடம் பெறல, ஒரு குடியாக இருக்கிற ஒரு காலம் ஒரு பிள்ளைக்கு இது நியமாக போகும், அவ்வளவும் காணும்.
ஓ ஆமாம் ஆமாம்
இப்போ எல்லா பிள்ளைகளும் வேறு காணி துண்டில் அங்கே இளையவாவும் கோயில் இதெல்லாம் இருக்கிறா, பிரச்சனை இல்லாவே சுகமாக இருக்கணும்.
ஆமாம்.
ஏதோ இப்போ நான் என்ன தலையில் தூக்கிண்டா போக போகிறேன்னு. ஆனால் இதுக்கு மட்டும் மக்களோட அன்பாக பண்பாக இருந்தால் காணும்.
ம். இப்போ என்ன உங்களுக்கு நீங்கள் இப்போ அத்தியாவசியமாக கேட்குறது அந்த டாய்லெட் வசதி தானே என்ன?
ஓ, அதுதான் எனக்கு இப்போ வேணும்.
அது ஒன்று இருந்தால் உதவி மாதிரி.
அது ஒன்று இருந்தால் பெரிய உங்களுக்கு ஒரு தாலி கொடியே திருப்பி எடுத்து அந்த மாதிரி.
இப்போ ஓ
நான்
கொடியல் தாலி, வெறும் தாலியும் தோடும் தான் அடைய வச்சு
ஆ சரி சரி சரி. ஓ
தோடும் இது பண்ணி ஆச்சு.
அது மற்றதெல்லாம் வித்தாச்சு. அதெல்லாம்
அது அது இப்போ
ஆமாம். ஏன்னா அது உண்மையாக ஒரு அத்தியாவசிய தேவை தானேம்மா, அது கஷ்டம்தான்.
அதைத்தானப்பா இப்போ அதை எடுத்துன்னு விற்று போட்டு இஞ்சால வாரம் இல்லை.
ஓ
மருமகள் சொல்கிறா ஒன்றும் இல்லை, நான் என்னண்டு வாரேன், நான் என்னண்டா இப்போ மக்கள்கிட்ட இருக்க யார்கிட்டும் கடனை வேண்டி அதை வெளுத்து
ம்.
ஒன்று ஒரு பவுன் 1.5 பவுன் வரும். அதை விற்றால் லெட்டை காட்டி விடுவோம்.
ஓ
நாம் இறக்க போனாலும் சிறக்க போகின்ற மாதிரி அதை எடுத்து எடுப்போம்னு தான் இந்த இது.
சரி. ம் ம்.
இந்த பிள்ளைகளை போய் படுத்தக்கூடாது. அவனும் விழா காலம் சகோதரம் சகோதரம் என்று தான் கீழே போட்டான்.
ஓ ம்.
அதை நான் இதனையில் அவனுக்கு
மழை நேரம் வெளியிலண்டா
ஏன் ஒரு தரட்டும் எத்தனை
மழை தொடங்கினா தான் நீங்கள் அடுத்த பிரச்சனை. கால் தடங்கள் எல்லாம் பயம்தானே இரவுகளில் ரெண்டேக்கு.
பயன் இரவு புல்லெல்லாம் வளர்ந்துடும்.
அது உண்டு இல்லையப்பா.
ஆ
இப்போ காஞ்சி போச்சு புல்லு, புல்லெல்லாம் பெரிய வளர்ந்துருக்கு
கடவுள் எங்களை நமக்கு துணை இருக்கு.
ஆமாம்.
எங்களுக்கு.
ரைட்டு. வணக்கம் உறவுகளே, Vanni Nanban YouTube தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவபுரம் என்ற பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே இந்த சிவபுரம் என்ற கிராமத்தில் வந்து அதிகமான வேலை திட்டங்கள் வந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கும் ஒரு குடும்பத்தை வந்து சந்திக்கிறதுக்காக வந்து நாங்கள் இந்த அம்மா இந்த அப்பாட நிலைமை சம்பந்தமாக நீங்கள் காணொலியில் வந்து பார்த்துருப்பீங்கள். அவை வந்து இப்போ சாப்பாட்டுக்கான உதவி தாங்கோ, நாங்கள் சாப்பிடவும் வழி இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எந்த உதவியுமே அவை கேட்கல. அவை ஒரு சின்ன வீட்டுக்குள்ளே சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவைக்கு தங்களுக்கு இந்த வாழ்க்கை திருப்தி, எங்களுக்கு இதை விட போதுமன்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்ற மாதிரி இந்த வாழ்க்கை எங்களுக்கு திருப்தி, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம், எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்று சொல்லி வெளிப்படையாகவே தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் சில பேர் வந்து நாங்கள் அந்த உதவி திட்டங்கள் போயிருக்க எங்களுக்கு அந்த கஷ்டம் இந்த கஷ்டம் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லிவிடும். ஆனால் அவை ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக எங்களுக்கு இருக்கிற இதுகள் வந்து காணும். எங்களுக்கு வந்து இப்போ தேவையாக முக்கியமான அத்தியாவசியமான தேவையாக இருக்கிற இந்த டாய்லெட் வசதி உண்மையாகவே உங்களுக்கு விளங்கும். டாய்லெட் வசதின்றது வந்து சாதாரணமாக எங்களோட வீட்டில் இல்லாட்டி அது எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டமான ஒரு நிலைமையாக இருக்கும்னு சொல்லி இப்பயும் அந்த நாங்கள் அந்த காலங்களில் பாவிச்ச மாதிரி இடம்பெயர்ந்த காலங்களில் பாவிச்ச மாதிரி இப்போ அவை வந்து இஞ்சால அங்கே இருக்கிற காட்டு பகுதிகளில் ஒதுக்கமான பகுதிகளில் தான் அவை தங்களுடைய அந்த கடமைகளை வந்து இதாகி கொண்டிருக்கணும். உண்மையை வந்து அது ஒரு கவலைக்குரிய விஷயம். அவை வந்து வயசானாக்கள் இங்கேருந்து எவ்வளோ தூரம்னு சொல்லி அங்கால போகிறது, அதை விட வந்து இப்போ இனி மழை காலம் தொடங்க போகுது. மழை காலம் தொடங்கிட்டு அங்கால போய் வாரதுகள் எல்லாமே ஒரு சிரமப்பட்ட விஷயம். நாங்கள் அதை வந்து ஒரு கற்பனை செஞ்சு பார்க்க முடியாத ஒரு இதில் இருக்கும். நீங்கள் சாதாரணமாக யோசிச்சு பாருங்கள். ஒரு நாங்கள் ஒரு டாய்லெட்டை யூஸ் பண்ண போகிறோம், ஒரு பப்ளிக் டாய்லெட்டை யூஸ் பண்ண போகிறோம்னு சொன்னாலே அதில் ஒரு நாலஞ்சு பேர் ஆட்கள் அதில் குழுமி நின்றாலே எங்களுக்கு அதில் இவ்வளோ ஒரு வெக்கம் கூச்சம் அப்படியான விஷயங்கள் இருக்கும். அப்படி ஒரு சொந்த டாய்லெட் வீட்டில் இல்லாமல் இப்படி வெளியில் காட்டில் அவசரத்துக்கு வந்து இப்படி ஆகுறன்றது உண்மையாகவே அது நான் அந்த விஷயங்களை வந்து விவரிக்க இயலாது. அதன் தாற்பயம் வந்து உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் என் மகன் இருக்கிறார், அவர் வந்து தையல் கடையில் வேலை செய்து கொண்டிருக்கிறார் நினைக்கிறேன். அப்போ அவர் மூலமாக வந்து என் குடும்பம் ஓரளவு வந்து ரன் பண்ணி கொண்டிருக்கு. அதாவது சாப்பாடுகளுக்கு வந்து கஷ்டம் இல்லாமல். அப்போ அவை கேட்குறது வந்து இப்போ டாய்லெட் வசதி ஒன்று எங்களுக்கு ஏற்படுத்தி தாங்க, அதை ஏற்படுத்தினீங்கன்னு சொன்னால் பெரிய அளவில் உதவியாக இருக்கும்னு சொல்லி. அப்போ நான் இதில் நிறைய உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவைன்ற என்ன ஸ்டாப் ஆயிடலே. இப்போ அவைன்ற அந்த நிலைமையை கருத்தில் கொண்டு அவைன்ற நிறைய விஷயங்கள் சொல்லிட்டினோம். அப்போ நாங்கள் அத்தியாவசியமாக அந்த தேவையை வந்து நிறைவேற்றி கொடுத்தா அவைக்கு பெரிய ஒரு திருப்தியாக இருக்கும்ன்றதான் என்னுடைய வேண்டுகோளும். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் இந்த அம்மா அப்பா வந்து உங்களுடைய அம்மா அப்பாவாக நினைச்சு அவை இப்படியான ஒரு சுச்சுவேஷனில் இருந்தால் எப்படி இருக்கும் என்றதை வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுக்காக நான் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண இல்லாத, அதை விட நிறைய பேர் நிறைய உதவிகளை என் மூலமாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ புதுசாக யாராவது காணொளி பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்படி உதவி செய்ய முன் வந்தீங்கன்னு சொன்னால், இப்போ உங்களால் தனியாளாக அதை முன் வந்து அதை செய்ய முடியாட்டியும் உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை தந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை மிச்ச தொகையை வந்து இன்னொரு ஆள்கிட்டயோ அல்லது இன்னும் ரெண்டு பேர்கிட்டயோ வந்து நாங்கள் அதை கலெக்ட் பண்ணி அவைக்கு வந்து இந்த அவசர தேவைக்கான அந்த உதவியை வந்து செய்து கொடுக்கலாம்ன்றதான் என்னுடைய வேண்டுகோளும். எனவே பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் உங்களால் முடிஞ்சால் கட்டாயம் என்னோட தொடர்புகளை ஏற்படுத்துங்க. அந்த உதவிகளை ஏற்படுத்தி கொடுக்க நானும் தயாராக இருக்கிறேன். நம்ம கடைசியாக ஏதாவது சொல்ல போறீங்களா?
அந்த உதவி தானப்பா எனக்கு பெருசாக. நான் அது தாங்க இது தாங்கன்னு கேட்கல. இந்த கக்கு லெட்டு வசதி தான் முதல் முக்கியம் அப்பா எனக்கு.
ஆமாம்.
தண்ணி எடுக்கலாம், இப்போ இதில் தண்ணி எடுக்கலாம். இந்த கொட்டிலே நான் இருப்பேன்.
ஆமாம்.
ஓ, சொல்லியிருக்கிறேன், நான் செத்தாலும் இந்த கொட்டில் தான் இந்த பொடி வச்சு எடுக்கணுமென்று சொல்லியிருக்கிறேன். அது
கண்கலங்காயங்கம்மா, யோசிக்காதீங்க. ஏதாவது அப்பா கவலைப்படுறீங்களா? ஏன் நீங்களே கவலைப்படுறீங்க?
குழந்தை பிள்ளை அழாதீங்க புரசர்.
அலாங்கப்பா, நீங்க கண்கலங்க அவரும் கண்கலங்கிட்டேர்.
அது அவசரத்துக்கு அங்கே இங்கே உடைய சில பேர் என்ன அங்கே இங்கே ஒரு நக்கலுங்கிற அந்த மாதிரி பல
ஓ அது சரி
இதெல்லாம்
கதைக்கணும்.
அது சரி.
சர்வசாதாரண பாப்பா. இது இது எல்லாம் நோமலாக நினைக்கணும் ஐயா. இதுவே பெரிய பாரதூரமாக நினைக்கிறேன்.
சரி, நோமலா இல்லையம்மா, அவசரத்தை அவசரத்துக்கு மாதிரி தானே.
எனக்கு இதுதான் பிடிக்கும். ஒவ்வொன்றுக்கும் யோசிக்கிறது. நீங்கள் புரசரை ஏற்றி நீங்கள் கோமால இருந்தால் இங்கே யார் பார்க்குறது? யாரால ஏழும் தூக்க ரெண்டுட்டு தான் வெறுட்டுறது. சும்மா ஒரு எமோஷன் ஆகிற ஒரு ஆள்.
யோசிக்கிறாங்க இல்லை, அவரும் தன் மனக்குமுறல்ல தான் அவர் மனசுல இருக்கு.
இந்த உள்ளுக்கு இருக்கிறத வெளியே நாங்கள் வெளியே சொல்கிறோம், இவங்களுக்கு சொல்ல தெரியாதப்பா.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சொல்கிறாண்டா என்னோட தான் சண்டை பிடிக்கணும்.
ஓ
இதுகளெல்லாம் சும்மா ஓடுற தண்ணி மாதிரி விட்டுட்டு சந்தோஷமா இருக்க பார்க்கணும். அப்போ நாங்கள் நிம்மதியாக இருக்கலாமப்பா முதல், இல்லையாப்பா?
ம் அது சரி. ஆமாம் ஆமாம்.
என்ன பொறுத்தவரை அதுதான். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் மலையை வந்தாலும் தலையை சும்மா வாண்டு.
ம்
நான் 6 பொம்பளை புள்ளிகளோட பிறந்தனா நான் அந்த வீடு கட்டி குடிபுறணும். இது ஒரு ஆசை இருக்குது. அதுக்காக அரசாங்கம் தருவான்னு பார்க்கலாம்.
சஜித் பிரேமதாசாவும் கைவிட்டார் என்ன, அவற்றை அந்த திட்டம் இன்னும் முழுமைப்படுது.
அவர் அதால அது இந்த இதால தேர்தலால் நின்றது.
ஓ
எங்கேயோ எல்லோரும் நல்லா இருந்தால் தான் நாமும் நல்லா இருக்கிறதுக்கு சரி.
அது சரி சரி
நாங்களும்
வெச்சாயோ கொழுந்துக்கு வரும்.
சரிங்கப்பா, யோசிக்க நீங்கள் எங்களை பற்றி யோசிக்க வேணாம்.
சரி ஓகே நன்றி அம்மா. நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க. அப்பா யோசிக்காங்க.
நான் யோசிக்க மாட்டேன்.
நீங்கள் எல்லாமே ஓப்பனாக கதைச்சிருந்த நீங்கள் இதுல ஒளிவு மறைவு இல்லாம எங்களுக்கு அப்படி இல்லை இப்படி இல்லை அது தேவை இது தேவை எல்லாம் கதைக்க இல்லை தேவையான.
ஐயோ, நான் யோசனை எனக்கு எல்லா மக்களும் நல்லா இருந்தா தானப்பா. எல்லாரும் ஒரு வருத்த துன்பம் சுகமோட இருந்தா தான் நான் விழுந்தனேனா ஓடி வருவேன்.
ஆ
அவன் சாகணும் இவன் சாகணுமென்று இல்லை. எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் நாங்கள் உயிர் வாழலாம்.
அது சரி அது சரி.
என்னை பொறுத்தவரை அதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை.
ஆமாம் சரி.
64 வயதாச்சு. எங்களுடைய அம்மா 12 குழந்தைகள் பெற்றவா, 12 பேர், 6 பொண்ணும் 6 ஆணும். நான் 9வது.
ஆ ச ஆ
எனக்கு பிறகு அங்கே இருக்கு. அதான் நான் சொல்லுவேன், நீர் அடித்தா நீர் விலகாதுண்டு எல்லாரும் நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். இப்போ நிறைய பேர் செத்து போச்சு. நம் அக்கா நாங்கள் 6 பொம்பளை பிள்ளையும் இருக்கிறோம்.
ஆமாம்.
அண்ணன் மற்ற அண்ணன் ஒரு அண்ணாவும் ஒரு அண்ணியும் செத்தது. மற்ற எல்லாரும் நாங்கள் இருக்கிறோம்.
ஆ
ஓ இப்போ நாங்கள் வருத்தத்தோடு சொல்லுவேன், நான் தான் முதல் சாகணுமெண்டு. அப்படின்னு நான் சாக மாட்டேன். எல்லாம் என்ற பிள்ளைகள் தான். இப்போ பெற்றவனும் ஒரு குழந்தைய பெற்று அதை தூக்கி கீக்கி போட்டு தான் சாகணுன்ற ஒரு மனதுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கிறேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
இதுக்கெல்லாம் இவர் இமோஷன் ஆகிறதுக்கா சரி இவரை கொண்டு நடத்துகிறேன்னு என்னட்டம்மா இவ்வளோ காலம் அப்பாவோட இருந்து வாழ்த்தானீங்கிறேன்ட்டு இவர் இமோஷன் ஆகிறத பார்த்து பிள்ளைகள் கேட்குது. சொல்ல சொல்லு கேட்குறாரு இல்லையாப்பா?
ம் சரி சரி சரி.
என்ன நான் நல்லா இருக்கிறேன்னப்பா. என்ன பொறுத்த
கூல் டவுன் கூல் டவுன். கவனம் கவனம். ரைட்.
இப்போ
இருந்தால் எழும்புறதான் ஒரு பிரச்சனை என்ன.
ஓ
சரி, வணக்கம், நன்றி உறவுகளே. இந்த அம்மா அப்பா தேவை நல்ல ஃப்ரெண்ட்லியா சுமூகமா தங்களுடைய இதுகள் எல்லாமே சொல்லியிருந்தவே. நானும் அவைக்கு செய்து கொடுக்க ஆசைப்படுறேன், விருப்பப்படுறேன். உங்களால் முடிஞ்சா கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய அம்மா அப்பாவா நினைச்சு அவைக்கு ஏதாவது செய்ய வேண்டாம் முயற்சி செய்யுங்க. அதுக்கான முயற்சிகளை நானும் ட்ரை பண்றேன். ஓகே, நன்றி உறவுகளே, நன்றி. சரி, போயிட்டு வரோம் அம்மா அப்பா, போயிட்டு வரோம்.
இதை கலட்டு.
ஓகே.
எல்லாரும் சந்தோஷம்.
சரி, போயிட்டு வரேன்.
நல்லபடியாக நாங்கள் இருக்கணும்.